நேற்று இரவு விஜய் வாகனத்தில் ஏறி பேசிக் கொண்டிருக்கும் போது ஒருவர் எடுத்த காணொளி வெளியாகியுள்ளது. இதில் பல்வேறு முக்கிய விஷயங்களை நம்மால் காண முடிகின்றது. அங்க பாருங்க, விஜய் மீது கூட்டத்தில் மர்ம நபர்கள் செருப்பு வீசியதாக கூறியும் சிலர் இந்த காணொளியை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து வருகின்றனர். விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போது அவரது ரசிகர்கள் ஆபத்தான முறையில் நிற்பது காணொளியில் பதிவாகியுள்ளது. சிலர் அங்கே உயரமாக கட்டப்பட்ட கம்பியில், அது கம்பியா கட்டையா என்பது இருட்டில் சரியாக தெரியவில்லை. காலின் இரண்டு பாதத்தை கூட சரியாக வைக்க முடியாத அதில் ஒவ்வொரு இடத்திலும் ஏதோ சாகசம் செய்வது போன்று ஏறி நிற்கின்றனர். அதில் ஒருவர் தவெக கொடியை கழுத்தில் போட்டுக்கொண்டு உயரத்தில் உள்ள கம்பியில் கயிற்றில் நடந்து சாகசம் செய்பவர்கள் இரண்டு கையை தூக்கி கொண்டு நடப்பது போன்று செய்கின்றார். இன்னும் சில இளைஞர்கள் கட்டிடத்தின் மீது தொங்கிக் கொண்டு நிற்கின்றனர். விஜய் பேசிக் கொண்டிருக்கின்றார். அப்போது அவசர சிகிச்சைக்காக அங்கு ஆம்புலன்ஸ் வருகின்றது. இதை பார்த்த ரசிகர்கள் ஆம்புலன்ஸ் டவுன் டவுன் என கத்துகின்றனர். இன்னும் சிலர் அண்ணா அவனுங்களை திட்டி விடுங்கண்ணா என்கின்றனர். இன்னும் சிலர் எவன்டா அது, நம்மளா அவனான்னு பாத்துருவோம் என்கின்றனர். ஆம்புலன்ஸ் எதற்காக வந்தது என காணொளியின் இறுதியில் தெரிய வரும்.
அண்ணே திட்டி விடுங்கண்ணே அவங்கள.
ஆனால் ரசிகர்கள் அப்படி நடந்து கொண்டாலும் பேசிக் கொண்டிருந்த விஜய் தனது பேச்சை நிறுத்திவிட்டு, சார் அந்த ஆம்புலன்ஸிற்கு வழி விடுங்க என ஆம்புலன்ஸ் செல்லும் வரை தனது பேச்சை நிறுத்தி கொண்டார். ஆம்புலன்ஸ் செல்வதற்கு வழி ஏற்படுத்தி கொடுக்க தொண்டர்களிடம் கூறினார். அதற்கு பிறகுதான் ஒரு முக்கியமான சம்பவம் நடக்கின்றது.
ஆம்புலன்ஸ்
காரின் மீது நின்று கொண்டிருந்த விஜய் மீது சிலர் எதையோ வீசுகின்றனர். விஜய் அதை கவனிக்கவில்லை. பின்னர் வேறு சில பொருட்களை வீசுகின்றனர். அப்போதும் விஜய் கவனிக்கவில்லை. பின்னர் சில பொருட்களை எடுத்து வீசுகின்றனர். அதில் ஒன்று செருப்பு போன்று தெரிகின்றது. ஆனால் இருட்டில் காணொளியில் அது செருப்பா வேறு ஏதும் பொருளா என தெரியவில்லை. உடனே யார்டா அது என அவரது ரசிகர்கள் ஆபாசமாக திட்ட துவங்குகின்றனர்.
பின்னர் விஜய் திரும்பி பார்க்கின்றார். அப்போதுதான் தெரிகின்றது அங்கு யாரோ மயக்கமடைந்து கீழே விழுந்துள்ளனர் என்பதும், அந்த நெருக்கடியான கூட்டத்தில் தண்ணீர் இல்லாததால் தண்ணீர் கேட்டு விஜயை அவரது கவனத்தை ஈர்க்க அவ்வாறு செய்துள்ளதாக தெரிகின்றது. விஜய் திரும்பி என்ன என கேட்கும் போது கீழே நின்றவர்கள் விபரத்தை கூறி தண்ணீர் பாட்டில் கேட்டதும் உடனே விஜய் வாகனத்தில் தனக்காக வைத்திருந்த தண்ணீர் பாட்டில்களை வாகனத்தில் இருந்தவாறே அவர்களுக்கு வழங்குகின்றார்.
ஜெகதீஷ், உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிடு.
வந்த ஆம்புலன்ஸை ஆம்புலன்ஸ் டவுன் டவுன், அவனை திட்டி விடுங்க, அவனா நம்மளான்னு பாத்துருவோம் என சில நிமிடத்திற்கு முன்னர் கூறிய ரசிகர்களுக்கு அப்போதுதான் ஆம்புலன்ஸ் எதற்காக வந்தது என புரிந்தது. அவசர ஆம்புலன்ஸை கூப்பிட்டு உடனே இவர்களை மருத்துவரிடம் அழைத்து செல்லுங்கள் என தொண்டர்களுக்கு உத்தரவிடுகின்றார்.